ஐ வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்மோடு இணைந்திருப்பவர் arappor_iyakkam திரு ஜெயராமன் அவர்கள். வாருங்கள், அவருடன் உரையாடலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சி சார். சார், இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல ரொம்பவே சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு செய்தி அப்படின்னா அதானியோட நிலக்கரி ஊழல் தான். முதல்ல இந்த ஊழலை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதானியுடைய இந்த ஊழலானது இந்திய நாட்டில் பல மாநிலங்களில் நடந்திருக்கு அப்படிங்கிறது சொல்கிறேன். ரொம்ப குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு நிலக்கரி ஊழல் இந்தியா முழுக்க நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரிந்த உடனேயே, அப்படி ஒரு செய்திகள் அடிபட்ட உடனேயே நாங்கள் என்ன பண்ணோம்னா 2016-17 அதை ஆராய்ந்து 2012 முதல் 16 வரை உள்ள காலகட்டத்தில் என்னென்ன நடந்திருக்குங்கிறதா ஆராய்ச்சியில் ஈடுபட்டோம். அதற்கான தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக தகவலை பெற்றோம். 2018 அதை புகாராகவும் பதிவு செஞ்சிருந்தோம். என்ன நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா, 2012 முதல் 16 வரை நம்மளுடைய தமிழ்நாட்டில், ஏன்னா நாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நம்ம தமிழ்நாட்டில் என்ன மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம ஆராய்ந்தோம். அதில் வந்து கிட்டத்தட்ட 2012 முதல் 16 வரை 2.44 கோடி மெட்ரிக் டன் நிலக்கரி இந்தோனேஷியா போன்ற இடங்களிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. இது எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய வீட்டுக்கு மின்சாரம் வருதுன்னா அந்த மின்சாரம் எங்கேருந்து வருது? அதில் ஒரு பங்கு நம்ம மின்சார வாரியம் நம்மளே தயாரித்து கொடுக்குறாங்க நம்மளுடைய அனல் மின் நிலையங்கள் மூலமாக. நார்த் சென்னையில் இருக்குது, மேட்டூரில் இருக்குது, தூத்துக்குடி, இந்த மாதிரி பல அனல் மின் நிலையங்கள்லேருந்து தயாரித்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த அனல் மின் நிலையங்களில் தயாரிப்பு செய்வதற்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படக்கூடிய பொருள் வந்து நிலக்கரி. அப்போ அந்த நிலக்கரியை உள்நாட்டிலேருந்தும் வாங்குறாங்க, வெளிநாட்டிலேருந்தும் இம்போர்ட் பண்ணுறாங்க. வெளிநாடுலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடியது மட்டுமே 2.44 கோடி மெட்ரிக் டன் இந்த காலத்தில். அதில் அதானிக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.19 கோடி மெட்ரிக் டன்னுக்கான நிலக்கரிக்கான பர்ச்சேஸ் ஆர்டரை வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ பாதிக்கு பாதி அதானி தான் இறக்குமதி பண்ணுறாங்க. அப்போ இதை நாங்கள் பார்க்கும்போது என்ன பார்த்தோம்னா, பலவிதமான முறைகேடுகள் ஆரம்பத்தில் இருந்து என்னென்னா, முதல்ல ஒரு சில நிறுவனங்கள், ஒரு 3-4 நிறுவனங்கள் மட்டும்தான் பங்கெடுக்க முடியுங்கிற மாதிரி டெண்டர் விதிகளை வந்து மாற்றி, ஈவன் குறைந்த அளவு இருக்கக்கூடிய நிலக்கரி ஆர்டருக்கு கூட 1000 கோடி ரூபா டேர்ன் ஓவர் தேவை போன்ற மிக அதீதமான கண்டிஷனை வைத்து சில நிறுவனங்கள் மட்டும் போட்டி போடக்கூடிய வகையில் வச்சாங்க. எதற்காக அப்படின்னா, அந்த சிறு நிறுவனங்கள் அப்படி சில நிறுவனங்கள்ன்ற போது கூட்டு சதி செய்வது இவர்களுக்கு எளிதாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதோடைய ஒரு விளைவாக என்ன ஆச்சு அப்படின்னா, அனைவரும் அதிக விலைக்கு, அதாவது சந்தை மதிப்புல வந்து இந்தோனேஷியாவில் வந்து உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்லணும்னா, நாம் வந்து கம்பேரே பண்ணி பார்த்துருக்குறோம். இப்போ வந்து 2014 ஏப்ரல் 5ஆம் தேதி, ஏப்ரல் 7ஆம் தேதி தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பர் லிமிடெடும் நிலக்கரி இறக்குமதி பண்ணுறாங்க. நம்மளோட மின்சார வாரியமும் நிலக்கரி இறக்குமதி பண்ணுறதுக்கு பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுக்குறாங்க. இந்த 2 நாள் தான் வித்தியாசம். ஆனால் தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பர் லிமிடெட் $70க்குன்னு ஆர்டர் கொடுக்குறாங்க. நம்ம மின்சார வாரியம் கிட்டத்தட்ட $91 அதானிக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு 2 பேருக்கு கொடுக்குறாங்க. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னா, எப்படி வந்து இவ்வளோ பெரிய வித்தியாசம் வருது? ஒரே 6000 கிலோ கலரின்னு தான் போட்டிருக்குது, ரெண்டும் ஒரே மாய்ஸ்சர் அளவு, ஒரே சல்ஃபர் அளவு, ஒரே ஆஷ் கண்டென்ட்டு, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது ஸ்பெசிஃபிகேஷனில். ஆனால் இவ்வளோ பெரிய வித்தியாசம் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு. அப்போ இது மாதிரி 1.19 கோடி மெட்ரிக் டன் அதானிக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு மெட்ரிக் டன்னுக்கு மட்டுமே $20 அமெரிக்க டாலர் அப்படின்னா நீங்கள் இதோடைய அளவை யோசிச்சு பார்க்கலாம். அப்போ இது ஒன்று. இன்னொரு பக்கம் என்னென்னா, தரத்தில் உண்மையிலேயே 6000 கிலோ கலரி தான் வந்து இறங்கிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
ம்.
அது வந்து வெறும் 3500 4000 கிலோ கலரி தான் வந்து இறங்கியிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள். முதல்
அதோடைய எரித்திறனை தான் வந்து அந்த கிலோ கலோரி அப்படின்னு சொல்றாங்க, அப்படிதானே?
ஆமாம், எரித்திறனை தான் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ 6000 கிலோ கலரினா நீங்கள் குறைவான அளவு நிலக்கரியை போட்டிங்கனாலே உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எரித்திறன் கிடைக்கும். இதே 3500 4000 போட்டிங்கன்னா அதோட டபுள் மடங்கு நிலக்கரியை போட்டால் தான் இப்போ ஒரு யூனிட் மின்சாரத்தை நீங்கள் வந்து தயாரிக்க முடியும். அப்போது இந்த வித்தியாசமானதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த வித்தியாசமானதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இவங்க வந்து எப்படி வந்து 3500 4000 கிலோ கலரியை கொண்டு வந்துட்டு கஸ்டம்ஸ் செக் பண்ணுறாங்க, 4000 4500 தான் இருக்குன்னு கஸ்டம்ஸில் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்மளுடைய மின்சார வாரியம் அதுக்கு 6000 கிலோ கலரின்னு சொல்லி வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அப்போது எப்படி ஏமாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களும் இது சிஏஜி அறிக்கையிலேயே கஸ்டம்ஸ் டெஸ்ட் பண்ண சர்டிஃபிகேட்டையும் பார்க்குறாங்க, நம்ம மின்சார வாரியம் டெஸ்ட் பண்ண சர்டிஃபிகேட்டையும் பார்த்து ஏற்கனவே சிஏஜியே இதில் 1/3 கன்சைன்மெண்ட்டில் மட்டும் 800 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்குங்கிறத காமிக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் தான் நம்ம ஆதாரமாக வச்சு இணைச்சு 2018 கொடுக்குறோம். கடந்த அரசாங்கம் அவர்கள் வந்து அப்போது நத்தம் விஸ்வநாதன் அமைச்சராக இருந்தார் 2012 முதல் 16, 16 முதல் 21 அதிமுக ஆட்சி தான். அப்போ அவங்களுடைய ஆட்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும், அவங்க ஆட்சியில் நடந்த ஊழல் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதற்கு தயாராக இல்லை. அந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் கூட பண்ணாமல் ப்ரீ க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த ஆட்சி 2021 வந்தப்போ அப்போவே எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களும் நாங்கள் வெளியிட்ட பொழுது நாங்கள் நேரிலும் போய் சந்தித்து பல அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருந்தோம் இந்த நிலக்கரி ஊழல் பற்றி. 2018 நாங்கள் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அதை அனுப்பியிருந்தோம். அப்பொழுது தங்கமணி அமைச்சராக இருந்தபோது அவரையும் சந்தித்தோம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் சந்தித்தோம். இவங்க எல்லாருக்கும் சந்தித்து அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்கிறாரு. ஆனால் 2021 ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை.
ம்.
2023 ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்ததற்கு பிறகும் கூட அப்போ மீண்டும் நான் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எழுதுறேன், நீங்கள் ஏன் இது மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எழுதுகிறேன். சீஃப் செக்ரட்டரி அளவுக்கு அவங்களுக்கும் எழுதுகிறேன். அப்போ சீஃப் செக்ரட்டரி அவர்கள் எல்லாம் உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் ஸ்டெப் எடுக்கிறாங்க. அதற்கு பிறகு கூட பார்த்தீங்க அப்படின்னா லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து எங்களுக்கு இதை விசாரிக்க அனுமதி கொடுங்க, arappor கொடுத்ததில் முகாந்திரம் இருக்குது என்று சொல்லியும் கூட அரசாங்கம் 1.5 வருட காலமாக அனுமதி கொடுக்காமலே இழுத்தடித்து வந்தது இறையன்பு அவர்கள் போனதற்கு பிறகு.
ஆனால் இன்று வரை அந்த அனுமதி கொடுக்காமலே இருந்த ஒரு சூழ்நிலை தான். இப்போ ஃபினான்ஷியல் டைம்ஸும் நாம் வெளியிட்ட அதே டெண்டரில் எப்படி வந்து இந்தோனேஷியாவிலேருந்து வெறும் $28 தான் அது வந்து வாங்கப்பட்டிருக்கிறது.
ஆமா.
ஆனால் இங்கே $91 என்று விற்கப்படுகிறது. அங்கே வெறும் 3500 கிலோ கலரி தான் வந்து ஷிப்பில் ஏறி இருக்குது. ஆனால் அதை வந்து இங்கே 6000 கிலோ கலரின்னு எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதே டெண்டர்களில் தான் நம்மளும் ஊழல் அலர்ஜி பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து கிட்டத்தட்ட 6 46 கோல் 46 47 48 49 50 51 52 7 டெண்டர்களில் நூற்றுக்கணக்கான ஷிப்மெண்ட்டுகளில் தான் நம்மளுடைய அலிகேஷன் இருக்குது. அதில் சில ஷிப்மெண்ட்டுகளை அவங்க எடுத்து பார்த்துருக்குறாங்க. அந்த ஷிப்மெண்ட்டுகளை தெள்ள தெளிவாக அந்த ஆதாரமும் இப்போ வந்தாச்சு. அதன் பிறகும் கூட பல அழுத்தங்களுக்கு பிறகு நான் அசம்பிளிக்குள்ளேயே வந்து நான் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்பு வந்து போராட வேண்டும் இதன் மீது அனுமதி கொடுக்காததற்கு என்று கேட்ட பிறகுதான் தற்பொழுது அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. பூர்வாங்க விசாரணைக்கு இது எஃப்ஐஆர் நேரடியாக போட வேண்டியது, இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கிறது. ஆனால் இப்போதுதான் பூர்வாங்க விசாரணைக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
இதுதான் இதனுடைய நிலை, இன்றைய நிலை.
சரி, இதை நான் வந்து இப்படி புரிஞ்சுக்கிறேன் சார். அதாவது குறைந்த எரிதிறன் உள்ள நிலக்கரியை, அதாவது வெறும் 3500 கிலோ கலோரி அளவிற்கே எரிதிறன் உள்ள ஒரு நிலக்கரியை 6000 கிலோ அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அதை வந்து 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக வெறும் $28 இருந்து $91 வரைக்கும் விலை ஏற்றி கொடுத்திருக்கிறாங்க. இதுல என்ன கேள்வி வருது அப்படின்னா, மின்சார வாரியம் வந்து இந்த நிலக்கரியை பரிசோதிக்கவே இல்லையா? இது எவ்வளவு கிலோரி இருக்கு அப்படின்னு டெண்டர்ல அந்த டெண்டரை எடுத்த முதலாளிகள் சொன்னதை அப்படியே நம்பி ஏத்துக்கிட்டாங்களா? பரிசோதிக்கவே இல்லையா அந்த நிலக்கரியை
இல்லை, இது வந்து இந்த மத்திய சிஏஜி தணிக்கையிலேயே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மின்சார வாரியத்துடைய சோதனை செய்யும் முறையே தவறான வழிமுறை அப்படின்றாங்க.
அப்படிங்கிறாங்க.
என்ன வழிமுறைனா, இப்போ டிஎன்பிஎல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, நிலக்கரி வந்து இறங்குது இம்போர்ட் ஆகி, அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க ஒரு ரேண்டமாக சில நிலக்கரிகளை அங்கேருந்து வரக்கூடிய நிலக்கரியை எடுத்து இவங்க ஒரு தேர்ட் பார்ட்டி ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கிட்ட டெஸ்ட் பண்ணி இவங்களோட லேப்லேயும் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிமுறை தான் சரியான வழிமுறையாக இருக்க முடியும். ஆனால் மின்சார வாரியம் என்ன பண்ணுறாங்க, அவர்கள் சப்ளையர் சொல்லக்கூடிய சப்ளையர் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய தேர்ட் பார்ட்டியை ஒத்துக்கிறாங்க.
ம்.
சப்ளையரை வந்து அவருக்கு தோதான ஒரு தேர்ட் பார்ட்டி. இப்போ அதானியே வந்து நான் இவரை வச்சு தான் டெஸ்ட் பண்ண போகிறேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் தான் வந்து சாம்பிள் எடுக்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம், அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சாம்பிள் மட்டும் கரெக்டான சாம்பிள் 6000க்கு வச்சுக்குவாங்க.
சரி.
ஆனால் ஷிப்பில் அது வராது.
ஓ, சரி, புரியுது.
புரியுதுங்களா? இந்த மாதிரி அவங்களே எடுத்து கொடுக்கக்கூடிய சாம்பிளை வச்சு நாங்கள் டெஸ்ட் பண்ணி 6000 கிலோ கலரி. இது வந்து மெத்தடே ஃப்ராடு.
உங்களுக்கு ஃப்ராடுலண்டான ஒரு மெத்தடு. அது மாதிரி இவர்கள் ஏமாற்றுறது 3500 கிலோ கலரிங்கிறத 6000 கிலோ கலரின்னு சொல்லி ஏமாற்றுறது ஒரு மிகப்பெரிய ஃப்ராட் அது.
ஆமா, நிச்சயமா.
அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது எல்லாமே வந்து மக்கள் தலைமையில தான். இப்போ இதுதான் வந்து இந்த ஊழல்கள் தான் இன்னைக்கு இழப்பாக மாறுகிறது.
நிச்சயமா.
மின்சார வாரியத்துக்கு ஆயிரக்கணக்கான கோடி இழப்பாக மாறுகிறது. அப்ப இந்த இழப்பை நீங்க அதானி கிட்டேருந்து மீட்கணுமா, மக்கள் கிட்டேருந்து மீட்கணுமா?
நிச்சயமா அதானி கிட்ட இருந்து தான் மீட்கணும்.
மீட்கணும். அப்போ அதானியிடம் போன்றவர்களிடமிருந்து இந்த ஊழல் பணத்தை மீட்பதற்கு பதிலாக இந்த அரசு இப்பொழுது தற்போது செய்திகள் வருது, இந்த மாதிரி அதானி வந்து முதலமைச்சரை சந்தித்தார் போன்ற செய்திகள்லாம் வருகிறது சித்தரஞ்சன் சாலையில் வந்து.
ஆமா.
அதுவும் இந்த விசாரணை ஆர்டர் செய்து ஒரு வார காலகட்டத்திலேயே இது போன்ற ஒரு செய்தி வரும் பொழுது இது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தையும் கேள்வியையும் எழுப்புகிறது. எப்படி லஞ்ச ஒழிப்புத்துறையால் ஒரு தன்னிச்சையான விசாரணை நடக்குமா நடக்காதா? அப்போ இது என்ன மாதிரியான ஒரு மெசேஜை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கு கொடுக்குது? அதுவும் இது ரொம்ப ரகசியமாக வைக்கப்படக்கூடிய மீட்டிங்காக வேற இருக்கு. இன்னி வரைக்கும் DIPR எப்பவுமே ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறவங்க, முதலமைச்சர் இவரை சந்தித்தார் அவரை சந்தித்தார்னு ஒவ்வொரு நாளும் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கக்கூடிய DIPR சைலண்டா இருக்கிறாங்க. முதலமைச்சரை சந்தித்தத என்ன, எந்த டாபிக்ல சந்திச்சாங்க, எதை பற்றி பேசப்பட்டது என்ற எந்த விவரங்களையும் இன்று வரை அவர்கள் வெளியிடவில்லை. அப்ப இதுல எந்த விதமான வெளிப்படைத்தன்மையும் இல்லாமல் மூடி மறைக்கக்கூடிய ஒன்றாக ஏன் இது இருக்கிறது அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியும்
அந்த இடத்துலதான் இன்னொரு விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. அவர் வந்து காட்டுப்பள்ளி அதானி துறைமுக விரிவாக்க திட்டத்துக்காக அதன் பிறகு ஒரு 4000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரப்போகுது, அதற்காக கூட இந்த சந்திப்பு நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை. நான் என்ன சொல்றேன், அரசாங்கம் அதை வெளிப்படையாக சொல்லட்டும்ன்ற, எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லை.
எந்த ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லாததுதான் இங்க சந்தேகமா இருக்கு.
இரண்டாவது, எங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கோரிக்கை இந்த அரசு கிட்ட என்ன அப்படின்னா, ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வராங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பேசுறீங்க அப்படின்னா அது வேற விஷயம். ஆனால் எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க பண்றாங்கிறதுக்காக அவர்கள் செய்த ஊழல் விசாரணை மீது எந்த விதமான சமரசமும் ஏற்படக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு குவிட் ப்ரோகோ அரேஞ்ச்மெண்ட், ஆதாயம் அடையக்கூடிய வகையில் அவர்களுக்கான ஒரு ஃபேவரட்டிசம், அவர்களுக்கான ஒரு ஆதாயத்தை இந்த அரசு ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. இது இந்த மாதிரியான ஒரு குவிட் ப்ரோகோ அரேஞ்ச்மெண்ட் ஏதாவது நடக்குமோ என்ற ஒரு ஐயப்பாடு எங்களுக்கு இருக்குது. அதனால தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் அரசாங்கத்தில் சொல்கிறோம், அந்த மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட்குள்ளே போகாதீங்க, இது தன்னிச்சையாக விசாரணை நடக்கணும், FIR போடப்படணும். இன்ஃபேக்ட் எங்களுக்கு வந்து திமுகவில் வந்து இந்த சைலன்ஸ் வந்து ரொம்ப பல கேள்விகளை எழுப்புது. ஏன்னா இந்த ஃபினான்ஷியல் டைம்ஸோடைய வெளியீடு வந்ததற்கு பிறகும் கூட 2 மாத காலமாக திமுக அமைச்சர்களோ ஈவன் DMK IT wing கூட அதை பற்றி பேசுவதற்கான ஒரு தடை அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ அதானியுடைய நிலக்கரி இறக்குமதி ஊழல் பற்றி பேசுவதற்கான தடை ஏன் இவர்களுக்கெல்லாம் இருக்கிறது, ஏன் இவர்கள் எல்லாம் இதை பற்றி பேசுவது கூட கிடையாது அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியும் இருக்கு.
அதே நேரத்துல இந்த நிலக்கரி டெண்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 நிறுவனங்கள் வந்து இதுல இருக்கிறாங்க. முறைகேடு செஞ்சது அதானி மட்டும்தானா, இல்ல மிச்சம் இருக்கிற எல்லா நிறுவனங்களும் கூட இதே முறைகேடை செஞ்சிருக்கிறாங்களா?
இல்லை, இது ஒரு கூட்டு சதி தான். அனைத்து நிறுவனங்களும் செஞ்சிருக்கிறாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதானி மட்டும் இல்லாமல் பொதுத்துறை நிறுவனங்கள், ஈவன் MMTC போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள் கூட அவங்க வெறும் பைபேக் சப்ளையர், அவங்க ட்ரேட் மார்ஜின் மாதிரி கொஞ்சம் வாங்கிப்பாங்க. பைபேக் சப்ளையர் வந்து இதே மாதிரியே ஒரு இந்தோனேஷியாலேருந்து வரக்கூடிய நிலக்கரிக்கு ஒரு மிகப்பெரிய ஊழலை வந்து செய்வாங்க. அது அந்த MMTC பொதுத்துறை நிறுவனத்துக்கு அந்த பணம் போயிருந்தா கூட நம்ம பணம் இங்கே தான் இருக்குது, அரசாங்கத்தில் தான் ஏதோ இருக்குன்னு கூட நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் அது அங்கே கூட இருக்காது. அதுதான் பெரிய பிரச்சனை. ஆனால் ஏன் இது வந்து அதானி ஊழலாக உருவெடுத்திருக்கிறது, இல்லை அதானி ஊழல் என்று நிலக்கரி ஊழல் என்று பேசப்படுகிறது என்றால், பெரும்பாலான ஆர்டர்ஸ் நீங்கள் ஒரு 2.44 கோடி மெட்ரிக் டன்ல 1.19 crore metric ton, almost 50% வந்து அதானிக்கு மட்டுமே போயிருக்கு.
ஆமா.
அதனால இதுல மிகப்பெரிய அளவில் ஆதாயம் அடைந்தது, இந்த ஊழலின் மூலமாக மிகப்பெரிய அளவில் ஆதாயம் அடைந்தது அப்படிங்கிறது அதானி.
ம்.
அதனால்தான் இது அதானி நிலக்கரி ஊழல் என்று பேசப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அந்த நிறுவனங்களும் சரி, அதே மாதிரி மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பொது ஊழியர்கள் ஒரு அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், அவர்களுடைய நாலேஜ் இல்லாமல், அவங்களுடைய கூட்டு சதி இல்லாமல் இது போன்ற ஒரு ஊழல் நடப்பதற்கான சாத்தியமே கிடையாது. அதனால்தான் நம்மளுடைய புகாரிலேயே நாம இவர்கள் அனைவரின் மீதும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றுதான் நம்ம வந்து கோரியிருக்கிறோம்.
சரி, இதை பத்தி ஜூனியர் விகடனும் இந்த வாரம் விரிவா ஒரு கட்டுரை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல அவங்க குறிப்பிட்டு சொல்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இறக்குமதி செய்யப்பட்ட இந்த நிலக்கரி எல்லாமே விசாகப்பட்டினத்துல இறக்குமதி செய்யப்பட்டதா சொல்றாங்க. ஏன் சென்னை துறைமுகத்திலேயே இறக்குமதி செஞ்சிருக்கலாமே? ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, அதை டிரான்ஸ்போர்ட் பண்றதுல ஒரு 1200 கோடி முறைகேடு நடந்ததாகவும் குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை, இது வேற, அது வேற.
ம்.
அதானியுடைய நிலக்கரி எல்லாமே சென்னை துறைமுகம் இல்லை தூத்துக்குடி துறைமுகம் இது போன்ற வகையில தான் இறக்குமதி செய்யப்பட்டது. விசாகப்பட்டினம் போர்ட் வழியாக வந்தது வந்து உள்ளூரில் நிலக்கரி வாங்கியது. அது வந்து நம்மளோட ஈஸ்டர்ன் கோல்ஃபீல்டு, மகாநதி கோல்ஃபீல்டு போன்ற இடங்களிலிருந்து மின்சார வாரியம் நான் ஏற்கனவே சொன்னபோது ஒரு பாதியை வந்து அவர்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறார்கள், இன்னொரு பாதியை உள்ளூரிலிருந்து கொண்டு வருகிறார்கள். அந்த விசாகப்பட்டினம் போர்ட் வழியாக வரக்கூடிய அந்த டெண்டர்களில் சவுத் இந்தியா கார்பரேஷன் லிமிடெடுங்கிற கம்பெனிக்கு வந்து அந்த ஆர்டரை கொடுக்கப்பட்டு அவர்கள் ஒரு மிகப்பெரிய மோசடியை 240 கோடி ரூபாய் மட்டுமே அந்த விசாகப்பட்டினம் போர்ட்டுக்கு கட்டிட்டு, நாங்கள் விசாகப்பட்டினம் போர்ட்டுக்கு 1230 கோடி ரூபாய் கட்டியிருக்கிறோம்னு பொய் சொல்லி அவர்கள் வந்து ஒரிஜினல் பில்லையே காண்பிக்காம அவங்க மின்சார வாரியத்துக்கிட்டேருந்து கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலே 11லேருந்து 16 இந்த 5 வருட காலகட்டத்தில் மட்டும் அடிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி 18 வருடங்களுக்கு நடந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக 2000 கோடி ரூபாயை தாண்டும். இது நம்ம இதுவும் arappor_iyakkam 18ல் நம்ம வந்து தனி புகாராக கொடுத்திருந்தோம். அந்த புகாரின் மீது இந்த அரசு வந்ததற்கு பிறகு இவர்கள் எப்படியோ அந்த சவுத் இந்தியா கார்பரேஷன் லிமிடெடுக்கு மீதி இருக்கக்கூடிய பணத்தையும் கொடுக்க வேண்டும் என்று ஒரு டீல் போடுவதாக எங்களுக்கெல்லாம் தகவல் வந்த பிறகு நாங்கள் இதை ஒரு பிரச்சனையாக மாற்றி, அப்புறம் அப்பொழுது சீஃப் செக்ரட்டரியாக இருந்த இறையன்பு அவர்கள் எல்லாம் இந்த NCLTயில் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கவுண்டர் அஃபிடவிட்டும் போட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை இதன் மீது தன்னிச்சையாக விசாரணை நடத்துவதற்கான ஒரு வழிவகை அப்பொழுது ஏற்பட்டது காரணத்தினால ஒரு FIR பதிவு செய்யப்பட்டது. 908 கோடி ரூபாய்க்கு இன்று FIRே பதிவு செய்யப்பட்டு அந்த 908 கோடி ரூபாய்க்கு மேல் பதியப்பட்ட அரப்பர் புகாரில் பதியப்பட்ட அந்த FIRஐ குவாஷ் செய்ய வேண்டும் என்று சவுத் இந்தியா கார்பரேஷன் லிமிடெட் உயர்நீதிமன்றத்தை நாடியது. அப்பொழுதும் நாங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் அதில் இன்டர்வீன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஃபேக்ட்ஸ் எல்லாம் வந்து உயர்நீதிமன்றத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணதற்கு பிறகு அந்த குவாஷும் தள்ளுபடி செய்யப்பட்டு இப்பொழுது அது விசாரணையில் இருக்குது. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண அடுத்தது. ஆனால் சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் செய்யக்கூடாது, அதை அப்படியே மூடிவிட வேண்டும் என்ற மிகப்பெரிய அழுத்தம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அந்த வழக்கிலும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இந்த ஊழலோட அளவு கிட்டத்தட்ட 6000 கோடிக்கும் மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த நத்தம் விஸ்வநாதன், அதன் பிறகு டான்ஜெட்கோ டைரக்டராக இருந்த ஞானசேகரன், இவங்க மட்டும்தான் சம்பந்தப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து என்னென்னா ஒரு டெண்டர் அப்படின்னா டெண்டர் இன்வைட்டிங் அத்தாரிட்டிலேருந்து டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டி, அந்த டெண்டரை யார் போடுறாங்க, யார் ஆய்வு செய்கிறார்கள், யார் அதை அனுமதிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு பல அதிகாரிகள் வந்து வருவாங்க. இப்போ அந்த இடத்துல இருக்கிற சூப்பர்டென்ட் இன்ஜினியர்லேருந்து சீஃப் இன்ஜினியர் வரை அவர்கள் எல்லாம் வந்து தெரியாமல் நடப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு போர்டு, டான்ஜெட்கோ போர்டுன்னு சொல்லும்போது அப்பொழுது சேர்மன் மேனேஜிங் டைரக்டராக இருந்த ஞானதேசிகன் IAS அவருக்கு தெரியாமல் நடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே போல் ஸோ அதனால் வந்து நாங்கள் அது அப்பொழுது அமைச்சராக இருந்த நத்தம் விஸ்வநாதன், இவ்வளோ பெரிய ஊழல்கள் நடக்கும்போது ஒரு அமைச்சருக்கு தெரியாமலா இது நடந்திருக்கும் என்ற மிக முக்கியமான கேள்விகள் இருக்கிறது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இதில் யாரெல்லாம் இதில் இன்வால்வ்டாக இருக்கிறாங்களோ அனைவரின் மீதும் விசாரணை பாய வேண்டும். அனைவரின் பங்கு என்ன இதில் அப்படிங்கிறத பார்க்கணும். யாருக்கெல்லாம் இதில் பங்கு இருக்கிறதோ அவர்கள் மீதெல்லாம் FIR பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம கேட்குறோம்.
அதான் நீங்க முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி நீங்க இந்த புகாரை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த நீங்க 2018ல புகார் கொடுக்குறீங்க. அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த ஊழலை கடுமையா எதிர்த்து பேசினாரு. ஆனா அவர் ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆகியும் கூட ஏன் இந்த விசாரணையை தொடராம அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருந்தாங்க? யாரை காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க?
2018 நாங்கள் சந்தித்ததற்கு பிறகு இன்ஃபேக்ட் ஒரு முறை வந்து அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருமே ஒரு புகாரை எடுத்துக்கொண்டு கவர்னரை போய் சந்தித்தார்.
இது தொடர்பா?
ஆமாம், இது தொடர்பாக, இந்த ஊழல் தொடர்பாக, அதாவது பல ஊழல்களை அதில் பட்டியலிட்டிருந்தார்.
ம்
அதில் இதுவும் ஒரு ஊழல். இந்த ஊழலையும் பட்டியலிட்டு இந்த மாதிரி தரக்குறைவான நிலக்கரியை அதிக தரமுள்ள நிலக்கரி என்று இந்த மாதிரி அதானி மற்றவர்கள் எல்லாம் சப்ளை செய்திருக்கிறார். மின்சார வாரியத்தில் இது போன்ற ஒரு ஊழல் நடந்திருக்கிறது, இதன் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கவர்னரிடம் கொண்டு போய் மனு கொடுத்தார். அப்போ கவர்னர் கிட்ட கொண்டு போய் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு சொன்னவர் நான் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு முதல் வேலையாக செய்திருக்க வேண்டியது அவருடைய அரசாங்கத்தின் லஞ்ச ஒழிப்புத்துறையை இதில் எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்க வைக்க வேண்டியதுதான். ஆனால் பல அழுத்தங்களுக்கு நாங்களே பல முறை ஃபாலோ அப் செய்து தான் இது போன்ற ஒரு விசாரணைக்கே, பூர்வாங்க விசாரணைக்கு அனுமதி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்றால், எந்த அளவிற்கு ஏதோ திரைமறைவில் அதானிக்கும் திமுக அரசிற்கும் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அவங்க வந்து இங்கே வந்து 42,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் செய்ய போவதாகலாம் இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்கு அப்புறம் செய்திகள் வந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த மாதிரி எல்லாம் செய்திகள் வரும்பொழுது இதன் வழியாக ஏதாவது திரைமறைவில் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்கிறதோ என்ற ஐயப்பாடு எங்களுக்கு இருக்கு. நாங்கள் கோரிக்கை வைப்பதெல்லாம் அந்த மாதிரி எந்த விதமான அண்டர்ஸ்டாண்டிங்கும் ரொம்ப முக்கியமாக இந்த ஊழல் விசாரணையுடன் இருக்கக்கூடாது. இந்த ஊழல், அதானி மீதான ஊழல் விசாரணை தன்னிச்சையாக நடைபெற வேண்டும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்று நீங்கள் வந்து யார் வேணாலும் பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் சட்டத்தின்படி அதை செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியமானது. நான் எப்படி வேணாலும் சட்டத்தை மீறி எப்படி வேணாலும் தப்பித்துக் கொள்ளலாம், நாளைக்கு நான் என்ன செஞ்சாலும் தப்பிச்சுக்கலாம், இது போன்ற ஒரு ஊழல் எல்லாம் நேரடியாக மக்களை பாதிக்குது. நீங்கள் 2021-22 கரண்ட் பில்லை ஏற்றிருக்கிறீங்க, இப்போ இந்த வாரம் கரண்ட் பில்லை ஏற்றிருக்கிறீங்க மீண்டும்.
ம்
அப்போ இதெல்லாம் நீங்கள் அவங்க கிட்ட இருந்து மீட்டெடுக்க வேண்டிய பணம். அப்போ அவங்க எப்படி வேணா தப்பிச்சுக்கலாம், கடைசியில் அதெல்லாம் மக்கள் தலையில தான் வந்து முடியும் அப்படின்னு சொன்னா இதனால் நேரடியாக மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ என்ன கான்ஃபிடன்ஸ் மக்களுக்கு வந்து அரசாங்கத்தின் மீது இருக்கும்? இவர்கள் வந்து ஒரு ஒரு நேர்மையான ஆட்சியோ இல்லை வந்து மக்களுக்கான ஒரு ஆட்சி, மக்கள் பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வையாவது நீங்க கொடுப்பீங்கிற ஒரு குறைந்தபட்ச நம்பிக்கை கூட நீங்க மக்களுக்கு உங்க மேல இருக்காது. அப்போ இது வந்து மக்கள் பக்கம்தான் இந்த நேரத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிற்க வேண்டுமே தவிர அதானி பக்கம் இல்லை. அதனால எந்த விதமா என்ன திரைமறைவில் என்ன ஒப்பந்தம் இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அப்படி எதுவும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கடமை. இனியாவது உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்து ஒரு விசாரணையை அவர் மேற்கொள்ள வேண்டும், இழந்த பணத்தை மீட்டெடுக்க வேண்டும். அதானியை மின்சார வாரியத்திலேயாவது குறைந்தபட்சம் கருப்பு பட்டியலில் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நாம் வந்து அவங்ககிட்ட தொடர்ந்து கேட்கிறோம்.
சரிங்க சார். இறுதி கேள்வி. நீங்க அடிக்கடி குறிப்பிட்ட மாதிரி இன்றைய மின்சார கட்டண உயர்வுக்கு இந்த ஊழலும் கூட ஒரு விதத்துல காரணம் அப்படின்னு சொல்றீங்க. இது மட்டும்தான் காரணமா, இல்ல வேற ஏதாவது காரணங்கள் கூட இருக்கா?
இல்லை, அதாவது வெறும் இந்த ஊழல் மட்டும் காரணம் கிடையாது, பல ஊழல்கள் இதற்கு காரணம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. மின்சார வாரியம் வந்து ஒரு மிகப்பெரிய நிர்வாக சீர்கேட்டில் போயிருக்கு அப்படின்னு சொன்னால் அதற்கான மிக முக்கியமான காரணம் இந்த துறையில நடக்கக்கூடிய பல ஊழல்கள்.
ம்.
இப்போ இது மட்டுமே நாங்கள் 6066 கோடி என்று எஸ்டிமேட் செய்திருந்தோம். இப்போ வரக்கூடிய ஃபினான்ஷியல் டைம் செய்திகளை பார்க்கும்போது நாங்கள் சொன்னது குறைவான தொகையாக இருக்குமோன்னு தோணுது. அது ஒரு 8000 கோடி ரூபாயை எட்டும் போல இருக்கு.
ஓ.
ஏன்னா அவங்க சொல்றதை பார்த்தா 3ல் 1 பங்கு தான் உண்மையான விலை, 2 மடங்கு ஃப்ராடு பண்ண விலையா சொல்றாங்க.
ம்.
நாங்கள் வந்து 50% எஸ்டிமேட் பண்ணியிருந்தோம், 50% சரியான விலை என்ற அளவில். அப்போ இன்னும் இழப்பு அதிகமாக இருக்கும் போல ஒன்று. ரெண்டாவது, நிலக்கரி போக்குவரத்தில் மட்டுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் ஒரு 2000 கோடி ரூபாய் எப்படி ஊழல் நடந்தது என்று. அதை தாண்டி தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்கியதில் எப்படி 54,000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறது என்பதை ஆதாரங்களுடன் arappor_iyakkam நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையில் கொடுத்திருக்கிறோம். லஞ்ச ஒழிப்புத்துறையும் இதை விசாரித்து ஆமாம் இது ஊழல் நடந்திருக்கிறது என்ற அளவில் தான் அவர்களும் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அவர்களுக்கு ஒரு FIR பதிவு செய்வதற்கு கூட அனுமதி கிடைக்கவில்லை அரசிடமிருந்து. அதனால நீங்க வெறும் நம்ம கொடுத்த ஊழல் பட்டியலை மட்டும் நீங்க பார்த்தீங்கனாலே 65,000 70,000 கோடி வருது கிட்டத்தட்ட மின்சார வாரியத்தில்.
ஓ.
இப்போ மின்சார வாரியத்தில் 1.5 லட்சம் கோடி கடன்னா அந்த கடனுக்கான ரொம்ப முக்கியமான காரணம், ஒரே காரணம் இந்த துறையில நடக்கக்கூடிய ஊழல்கள் தான். ஒவ்வொரு வருடமும் 70,000 கோடி ரூபாய் செலவினங்கள் நடக்குதுன்னா அதில் 20,000 கோடி இந்த மாதிரி வந்து வெறும் ஊழல் மூலமாகவே 20,000 30,000 கோடி போயிருந்ததுனால தான் இந்த துறையில வந்து தொடர்ந்து இது போன்ற இழப்புகள் ஏற்படுவதாக நாங்கள் கருதுகிறோம். அதனால தான் நாம் அரசாங்கத்திட்ட கேட்பது என்ன அப்படின்னா, இந்த துறையை நீங்கள் சரியாக நிர்வகிக்கக்கூடிய வேலையை நீங்கள் 2021 வந்தபோது யார் கையில இந்த துறையை கொடுத்தீங்க? செந்தில் பாலாஜி கிட்ட கொடுத்தீங்க.
செந்தில் பாலாஜி.
அவருக்கு என்ன பாஸ்ட் ரெக்கார்டு இருக்கு? இதுக்கு முன்னாடி அவருடைய சிறப்பு என்ன? ஊழல் செய்தது தான் அவருடைய சிறப்பு அவர் போக்குவரத்து துறையில.
போக்குவரத்து துறையில.
அப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குரிய 1.5 லட்சம் கோடி கடன்ல இருக்கிற ஒரு துறையை மக்கள் வந்து மின்சாரங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு துறைன்னு உங்களுக்கு தெரியும், அதை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுக்குறீங்கன்னா அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? இந்த துறையை வந்து மீட்டெடுப்பது உங்கள் நோக்கமாக இல்லை. மீண்டும் இந்த துறையை பயன்படுத்தி இன்னும் எப்படி ஊழல் பண்ணலாம்? ஏன்னா டிஸ்ட்ரிபியூஷன் இந்த அரசு வந்ததுக்கு பிறகு டிரான்ஸ்ஃபார்மர்ல எப்படி ஊழல் செய்தார்கள் என்பதை நாம வெளியிட்டிருந்தோம்.
ஆமா.
நீங்க பார்த்திருப்பீங்க, நூற்றுக்கணக்கான கோடி.
அந்த ஊழலின் அளவு எவ்வளவு சார்?
அது 400 கோடி ரூபாய் வெறும் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினது மட்டுமே 400 கோடி ரூபாய். இது போன்ற மற்ற பர்ச்சேசஸ்லாம் ஒவ்வொன்றா பார்த்தோன்னா எவ்வளோ வரும்னு தெரியாது. ஆனால் டிரான்ஸ்ஃபார்மரில் மட்டுமே 400 கோடி ரூபாய் எப்படி வந்து 26,500 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியதெல்லாம் நடந்தது. மொத்தம் 45,000 டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கியிருந்தாங்க. நாங்கள் 26,500 டிரான்ஸ்ஃபார்மருக்கு டேட்டாவோட எடுத்திருந்தோம். அப்போ அது மட்டுமே 400 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து ஊழல்களில் தான் இந்த துறை ஈடுபட்டு வருகிறது. இப்போ இந்த நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இழப்பு தான் பெரிய பிரச்சனை. இப்போ அரசாங்கம் வந்து பல விதமான காரணங்கள் சொல்ல முற்படுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, உதய மின் திட்டத்தில் நாங்கள் கையெழுத்திட்டோம், அப்படி இருந்தால் நாங்கள் ஏற்றி தான் ஆகணும். இது எல்லாத்துக்குமே அடிப்படை என்னன்னா இழப்பு. இப்போ இந்த துறை நீங்க இழப்பு ஏன் பண்றீங்கிறது தான் கேள்வியே தவிர, நீங்க ஒருவேளை உதவி மின் திட்டத்தில் நீங்க கையெழுத்திடலை, ஏத்தணும்னு அவசியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணுவீங்க? அந்த 15,000 கோடி ரூபாய் இழப்பை என்ன பண்ணுவீங்க?
ம்.
மாநில அரசுலேருந்து பட்ஜெட்லேருந்து கொடுப்பீங்க. அந்த பணம் யாருடைய பணம்?
மக்களோட பணம்.
அதுவும் மக்களுடைய வரி பணம் தான். அந்த 15,000 கோடி ரூபாய் நீங்க மின்சார வாரியத்துக்கு கொடுக்காம இருந்தீங்கன்னா அந்த 15,000 கோடி ரூபாய் வேற மக்கள் நல திட்டங்களுக்கு பயன்படக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
நிச்சயமா.
அப்போ நீங்க வந்து இழப்பு ஏற்படுவது என்பதுதான் பிரச்சனையே தவிர, அதுல வந்து நீங்க மாநில அரசு பட்ஜெட்ல இருந்து கொடுக்குறீங்களா மக்கள் தலைமையில வைக்கிறீங்களாங்கிறது, கரண்ட் பில் மூலமா வைக்கிறீங்களாங்கிறது வித்தியாசமானது கிடையாது. இரண்டும் ஒன்றுதான், இரண்டும் எங்களுடைய பணம் தான். அப்போ அரசு என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த இழப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? அப்போ அதற்கு நீங்க ஊழல் செய்யாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த இழப்பு ஏற்படாமல் இருக்கும். இழப்பு இது ஒரு பெரிய ப்ராஃபிட் மேக்கிங் இண்டஸ்ட்ரியா நம்ம பார்க்கல, இது ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரி.
ஆமா.
அப்போ மக்களுக்கு சேவை செய்யணும்னா ஏதோ 1000 கோடி ரூபா லாஸ் பண்ணலாம், 1000 கோடி ரூபா ப்ராஃபிட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பிரேக் ஈவன் ஆர்கனைசேஷனா இதை நீங்க ஆப்ரேட் பண்ண முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் மிகப்பெரிய அளவில் இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிறுவனமாக வரும் ஒவ்வொரு வருடமும் 14,000 கோடி 17,000 கோடின்னு இழப்பு ஏற்படக்கூடிய நிறுவனமாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் ஊழல் தான். இதை தான் நாம் மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறோம்.
மிக்க மகிழ்ச்சி சார். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை விரிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.